பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தைப்பொங்கல் 2024 கூடிய விரைவில் வர இருக்கு. இந்த தைப்பொங்கலை மக்கள் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு அரசாங்கம் வந்து வருட வருடம் அரிசி, சர்க்கரை, கரும்பு எல்லாத்தையும் வந்து இலவசமாக கொடுப்பாங்க. சென்ற முறை சென்ற ஆண்டு 1000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதுக்கு முந்தைய இருந்த அரசாங்கம் 2500 ரூபா பொங்கல் சிறப்பு பரிசாக வந்து தொகையை வந்து கொடுத்தாங்க. இந்த முறை ஒரு 3 பொருட்கள் வழங்குவதற்கான ஆணையை நம்முடைய அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பணம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதை குறித்து அறிவிப்பு இன்னும் வரல. அப்படி கொடுக்கும் பட்சம் அந்த அந்த அறிவிப்பு வரும் பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் அதை குறித்து நம்ம வந்து வெளியிடுவோம். கடந்த 2/1/2022 நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பாக அந்த அறிவிப்பு அரசு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த 3 பொருட்கள் வழங்குவதற்கான ஆணையை வெளியிட்டிருக்காங்க. இந்த 3 பொருட்களை அரசு வெளிச்சந்தையில எவ்வளவுக்கு கொள்முதல் பண்றாங்க, நமக்கு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. ஆனா அரசு எவ்வளவு கொள்முதல் பண்றாங்க அப்படிங்கிற தகவலையும் அரசு அதிலே வெளியிட்டிருக்கிறாங்க. அதை குறித்த ஒரு விரிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலை முத முத பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ல தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க நினைக்கலாம், ஏங்க நான் ஒரு ரேஷன் கார்டுக்கு வாங்குறது 1 கிலோ அரிசி, 1 கிலோ சீனி, ஒரு கரும்பு தானேங்க, இதுக்கு வந்து இவ்வளவு பெரிய விளக்க வீடியோ நீங்க கொடுக்கணுமா, இதை வந்து நான் பார்க்கணுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஒவ்வொரு திட்டத்திற்கும் அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் மக்களும் கண்டிப்பா கவனிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த விளக்கமான வீடியோவை நம்ம சேனல்ல அவ்வப்போது வந்து நம்ம வெளியிடுவது வழக்கமாக வச்சிருக்கோம். இன்றைக்கு இந்த பொங்கல் சிறப்பு திட்டத்திற்காக அரசு கொடுக்கக்கூடிய இந்த 3 பொருட்களுக்கான விலை எவ்வளவு, அதற்காக அரசு எவ்வளவு மொத்த நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை உங்களுக்கு ஓரலா நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 1 கிலோ பச்சரிசி கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் கிட்டத்தட்ட 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. 1 கிலோ பச்சரிசியை வெளிச்சந்தையில 35 ரூபா 20 காசுக்கு நம்முடைய அரசாங்கம் கொள்முதல் பண்றாங்க. அதாவது தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு இந்தியா லிமிடெட் வந்து கொள்முதல் பண்ணி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு ரூபாய்க்கு? 35 ரூபா 20 காசுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மொத்தம் இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி, இந்த பச்சரிசிக்கு மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி 77,29,00,550 ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க பச்சரிசிக்கு மட்டும். அதே மாதிரி சீனி, ஒரு கிலோ சீனி வெளிச்சந்தையில மொத்தத்துல வந்து வெளிச்சந்தையில எவ்வளவு விற்கிது அப்படின்னா இன்னைக்கு வந்து 40 ரூபாய்க்கு மேல 42 ரூபா வரைக்கும் விற்கிது. ஆனா அரசு எவ்வளவு கொள்முதல் சக்கரை ஆலையில இருந்து கொள்முதல் பண்றாங்க அப்படின்னா 38 ரூபா 68 காசு வந்து கொள்முதல் பண்றாங்க. சரக்கு மற்றும் சேவை வரி சேர்த்து, அதாவது ஜிஎஸ்டி சேர்த்து, ஜிஎஸ்டி வந்து 1.93 காசு, மொத்தத்துல 40 ரூபா 61 காசுக்கு வந்து ஒரு கிலோ சீனியை வந்து அரசு கொள்முதல் பண்றாங்க. கொள்முதல் பண்ணி கிட்டத்தட்ட 2,19,57,402 குடும்ப அட்டைகளுக்கு கொடுக்குறாங்க. அதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி 89,17,77,925 ரூபாய் சீனிக்கு மட்டுமே ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கரும்பு, எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு முழு கரும்பு வந்து கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில வந்து நீங்க வாங்கியிருப்பீங்க. இந்த முழு கரும்பு ஒண்ணுக்கு 33 ரூபா வந்து வெளியில இருந்து கொள்முதல் பண்றாங்க நம்முடைய அரசாங்கம். இந்த 33 ரூபாங்கிறது வெட்டுக்கூலி, ஏத்துக்கூலி, இறக்குக்கூலி எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த 33 ரூபா விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த 33 ரூபா ஒரு கரும்பை வந்து வெளியில கொள்முதல் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுக்கறதுக்கு 72,45,94,266 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க இந்த திட்டத்திற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா 238,92,72,741 ரூபாய் இந்த திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்துவதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அப்ப வருகிற பொங்கலை நாம் கொண்டாடுவதற்கு நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களுக்கு மட்டுமே 238,92,72,741 ரூபாய் வந்து செலவு பண்றதுக்கு அரசு அறிவிப்பானை வெளியிட்டிருக்காங்க. இது போக பணம் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. அப்படி பணம் கொடுத்தாங்கன்னா இத்தனை கார்டுக்கும் வந்து நம்ம டிவைட் பண்ணி பார்த்தீங்க, இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னா 1000 இன்டு 2,19,57,402 அட்டைகளை வந்து நம்ம டிவைட் பண்ணி பார்த்தா எவ்வளவு நிதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிட போகுது. ஸோ ஆக மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பொங்கலுக்கு மட்டும். ஆனா ஒவ்வொரு மாதமும் நாம வந்து நியாய விலை கடைகளில் போய் நம்ம வந்து சர்க்கரை வாங்குறோம், அரிசி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை 35 ரூபா 20 காசு கொள்முதல் பண்றாங்களா, அதே மாதிரிதான் புழுங்கரிசியும் வந்து அரசு தனியார் நிறுவனத்தில் கொள்முதல் பண்ணி தான் நமக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு நபர் வந்து 20 கிலோ அரிசியை வந்து நம்ம இலவசமா ஒவ்வொரு மாசமும் நம்ம பெற்றுட்டு இருக்கோம். இப்போ ஒரு ரேஷன் கடையில குறைஞ்சபட்சம் 800 கார்டு இருக்கு. அதுல வந்து தகுதியற்ற கார்டுகள், அதாவது முகவரி கார்டுகள் ஒரு 100 கழிச்சா போக 800 கார்டுக்கு ஒரு கார்டுக்கு குறைஞ்சபட்சம் 20 கிலோ அப்படின்னு நம்ம நிர்ணயம் பண்ண. 35 கிலோ அட்டையெல்லாம் இருக்கு, 35 கிலோ அரிசிலாம் இருக்கு, நம்ம அதெல்லாம் வேணாம், 20 கிலோ அப்படின்னு வச்சு நீங்க டிவைட் பண்ணி பாருங்க. ஒரு மாசத்திற்கு ஒரு நியாய விலை கடைக்கு அரசு வந்து எவ்வளவு நிதி கொடுக்குது, அரிசிக்கு மட்டும், சர்க்கரைக்கு மட்டும், பாமாயிலுக்கு மட்டும், பருப்புக்கு மட்டும் அப்படின்னு நீங்க டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு மாசத்திற்கு அரசு நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பாக வெளிச்சந்தையில கொள்முதல் பண்ணி மக்களுக்கு செய்யக்கூடிய இலவச சேவைகள் வந்து எவ்வளவோ கோடிக்கணக்கா போய் நிற்கும் அப்படிங்கிறத உறவுகள் தெரிந்து கொள்ளுங்கள் சொல்லிக்கிறேன். இதை நானா வந்து ஓன் கற்பனையில சொல்லல, அவங்க 2/1/2024 வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையில மேற்கோள் காட்டியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கை உங்களுக்கு வேணும், இதற்கான ஆதாரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த PDF கொடுத்திருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த வீடியோ கடத்துங்க. இவ்வளவு விஷயங்கள் நம்ம அரசு நமக்காக பண்ணுதா, அப்ப இந்த சமுதாயத்துல இவ்வளவு வரிப்பணம் வந்து நம்ம அரசுக்கு செலுத்தும் போது அரசு நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கக்கூடிய உறவுகளுக்கு இது ஒரு தகவலாக கிடைக்கும். இந்த ஒரு திட்டத்தில் மட்டும் நிறைய திட்டங்கள் பயனுள்ளதாக அரசு நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கும் போது பயனற்ற திட்டங்கள் இருக்கு அப்படின்னா அது அரசோட கவனத்திற்கு கொண்டு போய் நம்ம அதை கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் குடிமக்களாகி நமக்கு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் இதில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போச்சு நினைச்சு மறக்காம பகிருங்க. வருகிற பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி.